வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் M K all in all YouTube channel. மக்களே, இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மொபைல் வாங்க வந்திருக்கோம். யாருக்குன்னா எனக்கு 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 இல்லை. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மொ ஒய்ஃபுக்கு தான் வாங்க வந்திருக்கிறோம். ஆமாம், எதுக்காக ஒய்ஃபுக்கு வாங்குறோன்னா, அவங்களுக்கு வந்து ஃபோனே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா எங்கள் நாங்கள் ஒரே ஒரு ஃபோனு தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். விவோ ஃபோனு தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அதை வந்து பார்த்திங்கன்னா நான் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஃபோன் இல்லை. இந்த ஃபோனு பார்த்திங்கன்னா விவோ ஃபோனு வந்து எங்கள் ஒய்ஃபோட தான் முப்பதாயிரரூவாய்க்கு வாங்கினாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், ஜொமோட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறனால எனக்கு ஃபோன் வந்து கண்டிப்பாக வேணுங்கிறனால இந்த மொபைலை வந்து விவோ ஃபோனை வந்து எனக்கு வச்சுக்க சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஃபோன் இல்லை. சரி, ஒரு எட்டு மாதம் கழித்து சரி பணம் சேர்த்தி வச்சு வாங்கிக்கலான்ட்டு வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வேலைக்கு போய் சேர்த்தி வச்சு இப்போ பார்த்திங்கன்னா மொபைல் வாங்கியிருக்காங்க. Oppo A three X four G B RAM, நூற்றி இருபத்தெட்டு ஸ்டோரேஜ், இது வந்து கெப்பாசிட்டி. இந்த ஃபோன் தான் வாங்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பிளாக் கலர் பார்த்துக்கங்க. ரேட் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். ஒர்த்தா ஒர்த்து இல்லையா, ரேட்டு க பரவாயில்லையான்னு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, இனிமேல் தரமான வீடியோ போட போகிறோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாலு சேனல் இருக்கிறனால எங்களுக்கு வந்து ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தர்ஷன் சிவானி ஒரு சேனல் இருக்குது, அதுக்கப்புறம் டிஎஸ்ஆர்பிடி ஒரு சேனல், அதுக்கப்புறம் M K all in all YouTube channel, அதுக்கப்புறம் மணி விஸ் வாணி. இந்த நாலு சேனல் ரன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இனிமேல் மொபைல் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக மெயினாக பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்காக தான். இனிமேல் மணி விஸ் வாணி எம்கே all in all YouTube சேனலை வந்து நான் ரன் பண்ணுவேன், இந்த ரெண்டு சேனலையுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Darshan Shivani T S orbit YouTube channel வந்து எங்கள் ஒய்ஃப் ரன் பண்ணுவாங்க. இனிமேல் தரமான வீடியோ கொடுக்குறதுக்காக தான் நாங்கள் மெயினாக ஃபோன் எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இனிமேல் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி இன்னும் அதிகமாக எங்களுக்கு இனிமேல் ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிக்கிறோம். மேலும் மேலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி ஆளுங்க கஷ்டப்படுற ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கோ நடிகர் நடிகைக்கெல்லாம் கஷ்ட நல்லா அத்தனை லைக் போடுறீங்க, அது பண்ணுறீங்க. ஆனால் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு, எங்களை மாதிரி ஆளுங்கன்ட்டு இல்லை, எங்களை மாதிரி கஷ்டப்படுற எல்லா ஆளுங்களுக்குமே நீங்கள் முடிஞ்ச அளவு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க சொல்லிவிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மொபைலை வந்து பிரிக்கிறாங்க, பார்க்கலாம் வாங்க.
வீடியோ அது.
ஒண்ணும் பண்ணாத, சும்மா கையை இப்படி வச்சுக்கோ.
அம்மா கைப்பிடி.
ம். இந்தாங்க.
நான் தான்
இரு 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 இரு.
கீழே விழுந்துரும், கீழே விழுந்துரும், கீழே விழுந்துரும், கீழே விழுந்துரும்.
ஐய், கீழே விழுந்துரும், இரு சாமி.
ஒரே நிமிஷம்.
அதெல்லாம் எனக்கு பிடிக்க
டேய், கஷ்டப்பட்ட காசுடா டேய்.
ஏன் கஷ்டப்பட்டது காதுதான்.
பா வேலைக்கு போய் எட்டு வரேன்.
எனக்கு இந்த இந்த மாதிரி இருக்குல்ல.
ம், அது கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன், உனக்கு விளையாடுறதுக்கு கொடுத்துட்றேன்.
ம் அடுத்தா
கேமராக்கு இது ஸ்க்ரீன் ஒட்டி தந்துடுறீங்களாண்ணா?
கேமரா ஸ்க்ரீன் நம்மகிட்ட இருக்கு.
இந்த பேக் பேனல் கேமராக்கு ஸ்க்ரீன் வருதா?
இது ஆமாம், ஒட்டிக்க நல்லது. அது வராது. ஏன்னா
இங்கே இருக்காதுண்ணா, மார்க்கெட்டில் தான் கிடைக்கும்.
கவர் கொடுத்துறீங்களாண்ணா?
கவர் உள்ளே வந்துடுங்க.
வந்துடுங்களா? கவர் இல்லையா? கருப்பு அழுக்காகாத.
ம்.
ஆமா. அடே பைத்தியமா என்ன?
நான் தொடவே இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மொபைல் தான் வாங்கியிருக்கிறோம், ஓப்போ ஏ த்ரீ எக்ஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ரெடி காசு கொடுத்தா வாங்கணும், டியூவில் வாங்கலை. ஏன்னா டியூவில் வாங்கினா மாதம் மாதம் கட்டிகிட்டு இருக்கணும். காசு சேர்த்தி தான் நான் எங்கள் ஒய்ஃபு தான் வாங்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு எட்டு எட்டு மாதமாக வேலைக்கு போய் சம்பாரித்து காசு சேர்த்து வச்சு தான் வாங்கியிருக்கிறாங்க. அது சொல்லிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது ஏதுன்னு. எல்லோரும் எங்களை வாழ்த்துங்க. எல்லோரும் எங்களை வாழ்த்தி எங்கள் ஆசீர்வாதத்தோடு எங்களுடைய அடு அடுத்த பயணம் தொடரும் சொல்லிட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.